ஒத்த ரூபாய் வேண்டாம், உழப்பத்தட்டு வேண்டாம், ஒத்துக்கிட மாட்டேன், நீ ஒதுங்கி நில்லு மாமா.
ஐயா ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்,
ஒரு நிமிஷம்.
இது என்ன 18 48 மாவீரனா டைமண்ட் ரம்மான்னு தெரியல.
லேடிஸ்க்கு நடுவுல
வந்ததுல இருந்து கங்கை கரை தோட்டம், கன்னி பெண்கள் கூட்டம், கண்ணன் நடுவுல இருக்கிற மாதிரி. ஐயா கோபால் கோபால் கோபால், ஆத்தா என்ன பாம்பு கடிச்ச மாதிரி எந்திரிக்கிறாரு. இவ்வளவு செலவு பண்ணி நம்ம மேலூர்ல அற்புதமா கச்சேரி வச்சுக்கிறாங்க. அதுவும் இந்த கச்சேரி அந்த கச்சேரி எந்த கச்சேரியும் இல்லாம கலைமாமணி டாக்டர் ஆக்காட்டி ஆறுமுகன் கச்சேரி வச்சுக்கிறாங்க. மண்ணை கவ்விக்கிட்டு இப்படி தூங்கிட்டு இருந்தா நல்லா இருக்குமா? ஏ 10 ரூபாய் தாரே, ஒரு கச்ச கிளி தாரே, பச்சை கிளி வாடி நல்ல படப்பு பக்கம் போவோம்.
10 ரூபாய் வேண்டாம், பதங்க சக்கலி வேண்டாம், பக்கத்து நிக்கிற மாமா என்ன உசுப்பி விட வேணாம்.
சரி, ஆகா போறா போறா. ஏ சொத்து பூரா என்னம்மா
பாத்தீங்களா
என்ன? இரு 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 ஆனந்த், என்னமோ கம்மாயில தூண்டிய போட்டு ஒரு கெளுத்தி மீனை பிடிச்சது மாதிரி இந்த கூட்டக்குள்ள வந்து இருந்துகிட்டு ஒரு பிள்ளைய பிடிச்சி வச்சுட்டு பாத்தீங்களா?
என்ன ஒரு பிள்ளையாவது பெண்கள் வந்திருக்காங்களே தைரியமா?
பெண் யாருக்கு உங்களுக்கு?
ஆமா,
எங்களுக்கு இப்ப வரும் மாமா ஆளு. எங்க நம்ம குரூப்பை காணாம
குரூப்ல இல்ல,
நம்ம மான மரியாதை கப்பல் ஏறி போல இருக்கேன். நான் இல்ல என்னடா நம்பி வரலாமா?
இங்க இருக்கு குட்டி புலி.
அவன் என்னை பார்த்தோன்னே பயந்து ஓடுறான். ஏமா இங்க பாருமா, எங்க குரூப் எல்லாமே பெண்களுக்கு முதலுரிமை முன்னுரிமை கொடுத்து உட்கார வச்சுட்டு நாங்க எல்லாரும் சுத்தி வர நின்னுகிட்டு இருக்கோம் பாருங்க.
ஆமா, ஆ
அதுதான் எங்க மேலூர் கிராமத்தோடைய பெருமை. சரியா? சரி, 6 5 5 5 வைங்க சாப்பாடு. சரி, இப்ப நான் பாரு, நீங்க இப்ப டான்ஸ் ஆடுறீங்களா?
ஆ சரி,
மொச்ச கொட்டை பல்லழகி
வேற யாருனாலும் ஆடல இங்கே.
அப்படி முத்து முத்து சொல்லழகி, இந்த சீமையில பேரழகி, அப்படி செஞ்சு வச்ச சிலையழகி. நம்ம மேலூர் மான மரியாதை எல்லாம் கப்பல் ஏறக்கூடாதுன்னு ஒரு 2 பேரும் இங்க வா. அந்த ஒரு பொம்பளை பிள்ளை அழகா தைரியம் எந்திரிச்சு நிக்கிறா. வா, நம்ம டான்ஸ் ஆட வா. அங்க வந்தா விசில் அடிக்கும். நீ வாங்கடா. ஆனா இங்க இரு, இவங்களை நம்பி ஒரு முறுக்கு கடை கூட வைக்க கூடாது, உடைச்சு தின்றுவாங்க. மோசமான ஆளு. ஒத்த கொட்டை பல்ல அழகி முத்து முத்து சொல்ல அழகி, ஒத்த கொட்டை பல்ல அழகி முத்து முத்து சொல்ல அழகி, சிமையில பேரழகி. அல்ல சோழ கை தட்டி கை தட்டி. சீமையில பேரழகி செஞ்சு வச்ச சிலையழகி, உளுந்து வத்தல தரட்டா ஓ புடிய மட்டும் தரட்டா, கொழுந்து வத்தல குடி மட்டும்
துதி முல கண்ணழகா தூரத்தில பேரழகா, துதி முல கண்ணழகா தூரத்தில பேரழகா, அடிப்படையா அழகா அடிப்படையா அழகா, மூக்க மட்டும் உடம்பழகா, கொழுந்து வெத்தல தருவ நீ கொல்ல பக்கம் வருவ, கொழுந்து வெத்தல தருவ நீ கொல்ல பக்கம் வருவ.
போடுறா போடுறா. ஏய் அப்படி போடுறா போடுறா. அப்படி அச்சக் அச்சக் அச்சக்.
எல்லாம் ஜோரா பாப்பாக்கு ஒரு கைத்தட்டு.
ஓடி கழிஞ்சதுன்னு வர. இருமா இருமா இருமா.
சூப்பர்.
ஒரு மனிதனுக்கு வாய்ப்பு அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது ஒரே ஒரு டைம் வரும். அதை சரியானபடி அவன் பயன்படுத்திக்கிட்டான்னா அவன் நல்ல நிலைமையில போயிடுவான்.
ஆமா,
ஆனா உங்களுக்கு வந்த வாய்ப்பை பயன்படுத்த விட்டுட்டீங்க. என்னதான் இருந்தாலும் எவ்வளவு டான்ஸ் ஆடாலும் வச்சாலும் நம்ம ஊர் மேலூர் கிராமத்துல தான் நம்மளால டான்ஸ் ஆட முடியும். பக்கத்துல திருவிழாவில் போயிட்டு ஆடினோம்னா
என்ன உங்க குரூப் என்ன கைய கைய ஆட்டினாங்க, ஏந்திரினா ஏந்திரிக்க மாட்டாங்க.
இவன் எங்க சங்கமே இல்லாம அவங்க இவங்க வந்து வேற வேற கட்சிக்காரங்க.
எப்போதும் பெண்கள் தான்.
இது வந்து மேலூர் கிராமம் இல்ல, இது வந்து பக்கத்து ஊர்ல இருந்து வந்திருக்காங்க இந்த பயில. நம்ம கிராமம்லாம் இங்க இருக்கு. ஆமா நீ வாமா பாப்பா, வாமா அப்படியே மேடைக்கு போவாமா. நீ ஏ ஆத்தாடி நான் வரலையா? என்னடா எதை யதார்த்தமா ஆடுனா இவங்க மேடை கூட்டி போய் நம்மளை கச்சேரி முடிச்சு கொண்டு வராங்க எவ்வளோ நினைச்சிட்டு இருக்கு. வண்டி தடத்து வழி மழை தண்ணி ஓடுதடி, வண்டி தடத்து வழி மழை தண்ணி ஓடுதடி, பாதடுக்குதடி பாதடுக்குதடி, பாதி மனம் தேடுதடி, வண்டி குடித்தேனே தாவி குடித்தேனே, தண்டி குடித்தேனே தாவி குடித்தேனே.
ஒரு கொடக்கட்டை வச்சு மூலையில சப்ஜனக்கா,
எப்படி இப்படி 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 இப்படி
ஓடி போய் அவளுக்க ஊசல பட்டி வளக்க,
காலி வச்சு கூலி வச்சு கம்மல வச்சு கம்மா கும்பல வச்சு கும்மா.
குமால குமால காலி பச்சை கம்மா கோழி பச்சை கம்மா காலி பச்சை கம்மா கோழி பச்சை கம்மா.
ஆ போடுற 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 அப்படி உள்ளுக்குள்ள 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 குலுங்குதடி உச்சந்தல வெக்குதடி, உள்ளுக்குள்ள குலுங்குதடி உச்சந்தல வெக்குதடி.
ஓடு.
புது கூட பக்கத்தானே குடிக்க போவ ரெண்டு பேர் சிங்க காகிந்தார் தேய்ச்சி விடுவாரு, சிங்க காகிந்தார் தேய்ச்சி விடுவாரு.
காப்படைக்கு தேய்ச்சி விட ஆள் இருக்கு, காப்படைக்கு இருக்கு தேய்ச்சி விட ஆள் இருக்கு. குளிக்கையில அழுக்கானா குளிக்கையில அழுக்கானா குமரி குறு வலி
அப்படி
சூடு ஏறி போச்சு சுத்தி வளைக்கிற பேச்சு, சூடு ஏறி போச்சு சுத்தி வளைக்கிற பேச்சு.
காலி வச்சு கூலி வச்சு கும்மல வச்சு கம்மா கும்மல வச்சு கும்மா
ஏ குமால குமால காலி பச்சை கோழி பச்சை.
வச்சிருக்கம்மா கூலி வச்சிருக்கம்மா காலி வச்சிருக்கம்மா கூலி வச்சிருக்கம்மா.
புத்தி கரங்குதடி பொழுது கொஞ்சம் மசங்குதடி, புத்தி கரங்குதடி பொழுது கொஞ்சம் மசங்குதடி.
ஆமா. ஏய்.
உச்சக்கட்ட மச்சானுக்கு அச்சி தண்ணி ஊத்து. யானை பசி எனக்கு சொல்ல பொறி இருக்கா, யானை பசி எனக்கு சொல்ல பொறி இருக்கா.
சீடு கெட்ட மச்சான் மண்டையிட்ட மாயமன, சீடு கெட்ட மச்சான் மண்டையிட்ட மாயமன.
ஓரா
தெருக்குண்டு வந்த மச்சான், தெருக்குண்டு வந்த மச்சான் தேக்காம நினைவு. அப்படி வாயா வழுக்கு நான் தொலைக்கு வைக்கு தொலைக்கு, அப்படி வாயா வழுக்கு நான் தொலைக்கு வைக்கு தொலைக்கு.
ஏ காலி வச்சுட்டு கூலி வச்சுட்டு கம்மல வச்சுட்டு கம்மா, ஏ கும்மல வச்சுட்டு கும்மா, கும்மாலா கும்மாலா தாலி வச்சிருக்கம்மா, கூலி வச்சிருக்கம்மா, தாலி வச்சிருக்கம்மா, கூலி வச்சிருக்கம்மா.
ஏ கமலா கமலா கால வச்சிருக்கம்மா.
நன்றி நன்றி. உன் பேர் என்னம்மா பாப்பா?